ஹாய் ஹலோ நண்பன், இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறேன். Fortune telling Princess மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ உங்களுக்கு எபிசோட் புரியும். நம்ம எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயின் அந்த டிவைன் பீஸ்ட்டை கிங்னு பேர் வச்சதை கொஞ்சிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் சிலாவி கொடுத்துக்கிட்டு யோசித்துக்கிட்டு இருக்கா, ஏன் இப்படி நடந்துக்கி, அவன் ஏன் அந்த கிட்ட பார்த்து யோசித்துக்கிட்டு இருக்கா, அந்த கிட்ட என்ன எப்படி கொண்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருக்கா. சி அதை பற்றிலாம் ஏன் யோசிக்கிறேன், நம்ம ஹீரோயின் எல்லாம் யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் என்ன செய்வோம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கா. ஏன் தான் செப்ரா குடும்பத்தில் எல்லா டார்க் மெஜிஷியனும் இருக்காங்களே ஏரியா அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துட்டு இருக்கா. செப்ரா குடும்பத்தில் வந்து இருக்கிற அந்த அவங்களோட சொந்தமான பீஸ்ட்டுக்கு பேர் அது வந்து டார்க் உல்ஃப்னு ஒரு பீஸ்ட் ஒன்று, அது எங்கே இறங்கினாலும் ரத்த கலராக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த டார்க் உல்ஃபை பற்றி அது ரொம்ப கொடூரமானது அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துட்டு இருக்கேன் அந்த டார்க் உல்ஃப் பீஸ்ட்டை. அப்படி யோசித்து பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, எப்படி தான் நான் அவனை கண்டுபிடிக்க போகிறேன் ஏரியா ஆர்சியனை, அவனை இனிமேல் நான் போய்த்து மீட் பண்ணுறதா இல்லை, இதுக்கு மேலே போனால் நம்மளுக்கு ஏதாச்சும் நடந்தாலும் நடந்துரும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி சோகத்தில் வாடி போய்த்து கிடக்கா. நம்ம ஹீரோயின் டிவைன் பீஸ்ட் ஒரு மாதிரி கியூ கியூ கியூன்னு ஒரு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, என்ன கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோயின் அதை தூக்கிக்கிட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கியா நீ அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா. உனக்கு கிங்குன்னு பேர் வச்சதில் தப்பு இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா. கட் பண்ணால் நம்மளை ஹீரோயின் அகாடமியை காட்டிட்டு இருக்காங்க. அந்த அகாடமியில் நம்ம ஹீரோயின் கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு எதுக்கே ரெடியாகிட்டா நம்ம ஹீரோயின். பார்த்தா நம்ம ஹீரோயின் படிக்க ரெடி ஆகிட்டா. படிக்கிறதுக்கு நம்ம ஹீரோயின் படிப்போம்னு கொடுக்க புக்கை எடுத்து திறந்தா அங்கே கோஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட அவள் வந்துட்டா கிம். அவள் வந்துக்கிட்டு நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டு என்ன படிக்கிறீங்களா வாங்க விளையாடுவோம் அப்படின்ற நம்ம ஹீரோயின் பார்க்குறா. இவ இக்னோர் பண்ணுறது நம்மளுக்கு நல்லது, கொஞ்ச நேரம் படிக்கவும் விட மாட்டேன்றா இவ அப்படின்னு நம்ம ஹீரோயின் அவ பார்க்குறா. பார்த்து பார்த்து அவ சொல்லிக்கிட்டுச்சா, வாங்க விளையாடுவோம், என்னோட விளையாட வாங்க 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 விளையாட வாங்க என்னோட அப்படின்னு அவள் கொஞ்சிக்கிட்டு தேடிக்கிட்டு நம்ம ஹீரோயினை பற்றி கலாய்ச்சிட்டு கிடக்காவ. பின்னால் வந்துட்டு நம்ம ஹீரோயின் அவளை கண்டுக்காமல் படிச்சுக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின். அப்போ ஏதோ கிளாஸ் டோர் திறக்கிற சத்தம் கேட்குது. எல்லோரும் பார்க்குறாங்க, என்னடாப்பா அது அப்படின்னு பார்த்தா அங்கே யாரோ வாரமே இருக்கு. யாருன்னு பார்த்தா அங்கே நம்மளோட இவன் பாரு ஆர்சியன். அவனை பார்த்தோன்னே எல்லாருக்கும் அதிர்ச்சி, இவன் என்னத்துக்கு இங்கே வந்தான், இவன் என்னத்துக்கு வந்தான்னு ஒருத்தன் எல்லாம் இன்னொருத்தன் சொல்கிறான், ஏய் வாயை மூடு, இவனை பற்றி அவனோட காதில் கேட்டுற பிறகு வந்தா என்ன பிரச்சனை பண்ணியிருப்பான் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் உள்ளே வாரான். உள்ளே வந்தோடனே நம்ம ஹீரோயின் பக்கத்தில் போய்த்தான். நம்ம ஹீரோயின் யார் அதுன்னு ஒரு மாதிரி ஆச்சரியத்தோட நம்ம ஹீரோயின் பார்க்குறா, யாரோ பக்கத்தில் இருக்காங்கன்னு பார்க்குறா. நம்ம ஹீரோயின் பார்த்தா ஆர்சியன். நம்ம ஹீரோயினுக்கு ஒரே ஷாக். அப்போ அவன் மேசையில் கை வச்சுக்கிட்டு என்ன வேணும் உனக்கு சொல்லு அப்படின்ற நம்ம ஆர்சியன். நம்ம ஹீரோயின் பார்க்குறா, எதுக்காக இங்கே வந்திருப்பான் அப்படின்னு பார்க்கல. அவன் ஒரு மாதிரி நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நீ இங்கே வந்திருப்பான்டா, அப்போ ஏதாச்சும் கொண்டு வந்திருக்கணுமே அப்படின்றா நம்ம ஹீரோயின். ஐக்கா அவன் பார்க்குறான், என்ன கொண்டு வந்திருக்கணும் அப்படின்ற நம்ம ஹீரோயின் சொல்கிறா. இப்படி கோமா மூஞ்ச வச்சுட்டு கேட்டுங்க இவன் அசையமாக அமரும் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு நம்மளை அப்படின்ற நம்ம ஹீரோயினை. அப்போ அவன் சொல்கிறான், உன்னோட கொஞ்சம் நான் பேசணும் அப்படின்ற நம்ம ஹீரோயின். என்ன பேசணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ அவனை பார்த்து ஒரு மாதிரி கோமா கேட்குற மாதிரி தான் கேட்குறான் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் அசர்ற மாதிரி இல்லை நம்ம ஹீரோயினை பார்த்து அவன் ஒரு மாதிரி நம்ம ஹீரோயினை லுக் விட்டுட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவனை மிரட்டி வீசியப்படாது அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்து போடும்.
சரி போவோம்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி அவனை பார்த்து நக்கலாக பார்க்குற. அவனை பார்த்துட்டு கேட்கல அவன் சொல்கிறான் உன்னோட பேசணும் வா அப்படின்னு கூப்பிட்டுருக்கான். அப்போ கார்டனுக்கு வந்துட்டாங்க. நம்ம அந்த ரிவர் சைடில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் அவனெல்லாம் கோஸ்ட்டோட பேச முடியுதானே அப்படின்னு கேட்டுக்க. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்கா. ஒரு மாதிரி அவனே குருகுருன்னு பார்த்துட்டு கேட்கல. அவன் சொல்கிறான் கோஸ்ட்டோட பேசணும் அப்படின்றான். நம்ம ஹீரோயின் பார்த்து அந்த பாத்தி அவனோட பேசணும் அப்படின்றோம். நம்ம ஹீரோயின் யார் அது அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு கேட்கல. ஏது அந்த உன்னை பின்னால் இருக்கான் அவன்கிட்ட பேசணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லவும் அவன் ஓ என்னை பின்னால் இருக்கான் அப்படின்னு நம்ம ஆர்சியன் சொல்லியிருக்கான். பார்த்தா அங்கே ஒரு குட்டி பயல் அந்த குட்டி கோஸ்ட் ஒன்று வரு நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு ஒரு மாதிரி பயத்தில் அவனுக்கு பின்னாலேயே போய்த்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, பயப்படுறான் அந்த குட்டி பயல் அப்படின்னு. நம்ம ஹீரோயின் கீழே குந்திக்கிட்டு அவனை பார்த்து இந்தா வா அப்படி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றா. என்னன்னு நம்ம ஹீரோயின் பக்கத்தில் கையை விட்டு எதையோ தேடுறா. தேடி எதையோ எடுத்து காட்டுறா. எடுத்து காட்டிட்டு வா இது வேணுமா உனக்கு அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு அவன் என்ன இது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான் அந்த குட்டி பயல். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா இதான் கேண்டி, இது திண்டே இல்லையா நீ அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்கா. அவன் சொல்கிறான் எது கேண்டியா, இதை நான் பார்த்ததில்லை அப்படின்னு அவன் சொல்லுவான். நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா அப்போ கேண்டி கூடி இந்த குட்டி பயலுக்கு தெரியாமல் இருக்கே, அப்போ இவன் எப்படி செத்திப்பான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி கவலைப்படுறான். அவனை நினைக்க கவலைப்பட்டுட்டு இது வேணுமா உனக்கு, வா தாரேன் வந்து சாப்பிடு இது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் பார்க்குறான் ஆர்சியன் இவன் என்ன வியடாக பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கூட கோஸ்ட் எப்படி சாப்பிடும் அப்படின்ற ஆர்சியன். அப்போ நம்ம ஹீரோயினை பார்த்து கேட்குறாங்க எப்படி சாப்பிடும் சொல்லு அப்படின்னு கேட்கும். நம்ம ஹீரோயின் சொல்கிறா அந்த கோஸ்ட் வந்து அதை சாப்பிடும் தான், ஆனால் முழுமையாக சாப்பிடாது, அதில் உள்ள அந்த இதை மட்டும் அதை அப்சர்வ் பண்ணுங்க அப்படின்ற நம்ம ஹீரோயின் சுவையை. அப்போ அதை அப்சர்வ் பண்ணிட்டான் அந்த கிட் சொல்லி நம்ம ஹீரோயின் கேட்குறா இது ரொம்ப நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டுப்புட்டு இது உனக்கு பிடிச்சிருக்கா, சரி உனக்கு இன்னும் வேணுமா அப்படின்னு கேட்கவும் நம்ம ஹீரோயின் ஆமாண்டு அவன் உன்னோட பேர் என்னாண்டு கேட்குறான் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் சொல்கிறான் எந்த பேர் ஹாங் கையில் அப்படின்றான். நம்ம ஹீரோயினுக்கு சாக்கு, எது கையிலா, நீ இப்போ என்ன பேர் சொன்னால் கையிலா அப்படின்ற போய் சாக்காயிட்டான் நம்மளோட ஆர்சியன். சாக்காயிட்டு அவனை கீழே கேட்குறான், குனிஞ்சு கேட்குறான் கையிலா அப்படின்னு நம்மளோட இவன் சொல்கிறான். ஆர்சியன் சொன்னோடனே அவன் அழுகுறான். அழுதுகிட்டு பிரதர் அப்படின்னு அவன் ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிட்டான். அப்போ அவன் சொல்கிறான் கையில் நீ இருக்கியா அப்படின்னு அவன் ஒரு மாதிரி கேட்டுட்டு இருக்கான். நம்மளோட ஆர்சியன் கேட்டுட்டு அவன் பிரதர் உன்னைய ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு அவன் ஒரு மாதிரி பேசிட்டு நம்ம ஹீரோயினுக்கு அதிர்ச்சி, எது பிரதரா அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் அவங்களோட பேக் ஸ்டோரியை சொல்கிறாங்க. அந்த ஸ்டோரியில் என்ன நடந்துச்சுன்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. அவன் பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா உங்களுக்கு எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, எப்படி இறந்தா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்க அவன் சொல்கிறான் பிரதர் இந்த பண்ணை சாப்பிடு அப்படின்னு அவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். கையில் யாருக்கு கொடுத்துட்டியா, யார் பார்த்தா தான் செப்ரா கொடுத்து செப்ரா சொல்கிறான் எனக்கு இப்போ பசி இல்லை அப்படின்றான். நீ சாப்பிடணும். அவன் சொல்கிறான் கயல் எனக்கும் பசி இல்லை அண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். சொல்லிட்டு இருக்கல அவன் செப்ரா சொல்கிறான் அப்போ என்ன செய்வான் அப்படின்னு யோசிக்கல கயல் சொல்கிறான் அப்போ இதை நம்ம ரெண்டு பேரும் பிரித்து சாப்பிடுவோம் அப்படின்றான். அது செப்ரா சொல்கிறான் எனக்கு ஒன்றும் தேவையில்லை நீ சாப்பிடு அப்படின்னு அவன் சிரிச்சுக்கிட்டு சொல்கிறான். நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் நாள்கா ரொட்டியும் கொஞ்சோண்டு தண்ணியும் தான் தராங்க, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் தரல அப்படின்னு ஒரு மாதிரி கவலையில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ ஆர்சியன் நினைக்கிறான், இப்படித்தான் காலம் போகுது, என்னத்துக்கு தான் இந்த டார்க் மேஜிக்குக்காக வேண்டி சொந்த தம்பியையும் கொல்ல வச்ச போகிறான் ஏரியா அப்படின்ட்டு அவன் யோசித்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பண்ணை கடிச்சு போட்டு அவன் ஒரு மாதிரி கண் கலங்குறாங்க. அப்போ இங்கெல்லாம் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், நீங்கள் கொல்லணும் இல்லாட்டி கொல்லப்படுவீங்க அப்படின்ட்டு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கான். எல்லாரையும் கொல்லணும், இந்த டார்க் மேஜிக் வேணுங்கடா அவங்களோட சொந்த பிரதராக இருந்தாலும் கொல்லணும், கொல்றேன் அவங்களோட வேலை அப்படின்ட்டு அதை அடையிறதுக்கு டார்க் மேஜிக்குன்ட்டு அவன் பேசிக்கிட்டு இருக்கான் ஆர்சியனை பற்றி. ஆர்சியன் சொல்கிறான், இந்த ஜெயிலை விட்டு நீங்கள் ரெண்டு பேரில் ஏதாச்சும் ஒரு ஆள் தான் உசிரோட வரலங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அப்போ அவன் பார்க்குறான், நான் உன்னைய சாவ விட மாட்டேன் கையில், உன்னைய சாவ விட மாட்டேன், நான் வேண்டாம் நான் செத்தாலும் உன்னைய சாவ விட மாட்டேன் அப்படின்ட்டு ஆர்சியன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு பார்த்தா கையிலுக்கு ஏதோ ஆகுது, மூச்சு விடலாமே. அப்போ அவன் கையில் கையில் என்னாச்சு உனக்கு அப்படின்னு கத்திட்டு இருக்கான். ஆர்சியன் கத்தி போட்டு அந்த ஜன்னல் கம்பிக்கிட்ட எல்லாம் போய்து கத்துறான், ஜெயில் கம்பிக்கிட்ட எல்லாம் போய்து, ஏய் கதவை திறங்க, இதை ரிலீஸ் பண்ணுங்க எங்களை, கையிலுக்கு ஏதோ ஆகிட்டு அப்படின்னு ஒரு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான் சோகத்தில். கையில் உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் உன்னை காப்பாற்றுவேன், கவலைப்பட அப்படின்னு கத்திக்கிறான். கண்ணாலே தண்ணி வருது ஆர்சியனுக்கு, ரொம்ப ஃபீல் பண்ணி கத்திக்கிட்டு இருக்கான் தம்பிக்காக வேண்டி. அப்போ அவன் சொல்கிறான், சிரிச்சுக்கிட்டு இருக்கான் கையில். சிரிச்சிட்டு இருக்கான். அவன் கேட்குறான், ஏன் இந்த நேரத்தில் சிரிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்ட்டு கேட்குறான் நம்மட ஆர்சியன். கேட்க அவன் சொல்கிறான், பிரதர் நான் செத்துட்டேன்டா, உன்னை இந்த ஜெயிலை விட்டு வெளியே எடுத்துருவாங்கண்ணே அப்படின்னு அவன் சொல்லி சிரிக்கிறான். நம்ம ஆர்சியனுக்கு கண்ணால் தண்ணி வருது, என்ன சொல்கிறேன்னு தெரியும், அவன் சோகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கான். கையில் உசிரை விட்டுறாத அப்படின்னு அவன் பேசிக்கிட்டு இருக்கே. பேசிட்டு இருக்கலே கையில் கத்துவான். கத்திப்பிட்டு சொல்லுவான், பிரதர் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரதர், எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிங்க அப்படின்றான். அவன் சொல்லிட்டு இருப்பான். கையில் சொல்லிட்டு இருக்கல நீ வெளியே போ அப்படின்றான் கையில். அப்படி சொன்னோடனே நம்மளோட ஆர்சியனுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, என்ன சொல்கிறேன்னு தெரியும். ஆர்சியன் ஒரு மாதிரி வியந்து பார்த்துக்கிட்டு இருக்கான், என்ன சொல்கிறேன்னு தெரியும் அவனுக்கு. சரியான அதிர்ச்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துட்டு இருக்கல அவன் செத்துருவான். அதோட அதைத்தான் சொல்லி காட்டுறாங்க. அதோட இஞ்சலை கட் பண்ணால் உங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட கமலியாவும் கையிலும் ஆர்சியனும் இங்கே இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் எங்கள் அவங்களோட ஸ்டோரியை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது கைஸ்.